ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து நான் வந்து ஷாப்பிங் போயிருந்தாங்க. ஷாப்பிங் போயிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எனக்கு என்னென்ன யூஸ் ஆகுமோ அந்த பொருட்கள்லாம் நான் வாங்கிட்டு வந்தேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது என்னென்னு பார்த்தா தெரியுதா உங்களுக்கு? ஆயில் பாட்டிலுங்க, நல்லா சூப்பராக இருக்குங்க இது. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய்க்கும் கடலெண்ணெய்க்கும் நான் வந்து ஒரு வாங்கியிருக்கேன், ஆயில் பாட்டில் வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளை கம்பெனிங்க. இதுக்குள்ளார இப்படி வச்சுட்டு உங்களுக்கு இப்படி க்ளோஸில் எப்படி இருக்கா உங்களுக்கு, இவ்வளோ க்ளோஸாக இருக்கா, இப்படி இப்படி இருக்கா, இதில் இப்படி தான் லாக் பண்ணிக்கணும். நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி நம்ம யூஸ் பண்ணும்போது இப்படி அப்படியே ஊற்றிக்க வேண்டியதுதான். திரும்ப க்ளோஸ் பண்ணும்போது இப்படி க்ளோஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா 2 பாட்டில் வாங்கியிருக்கேன், ஆயில் பாட்டில். இதே மாதிரி இது இப்படி யூஸ் பண்ணிக்கிட்டு திரும்ப நம்ம வந்து இப்படி க்ளோஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். இது வந்து 165 ருபீஸ். இது இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதை பாருங்களேன். அதுக்கப்புறம் ஹேண்ட்ஸ் அண்ட் பன்னீர் வாங்கியிருக்கேங்க. சமையலுக்கு சப்பாத்திக்கு கிரேவி பண்ணுறதுக்காக பன்னீர் வாங்கியிருக்கேன். ஏன்னா இதை நம்ம சம்சா ரோல் பண்ணி சாப்பிடுவோம் தெரியுமா உங்களுக்கு, வெஜிடபிள்ஸ்லாம் வச்சு, அது மாதிரி இது. இந்த பாருங்கள், இல்லை சப்பாத்தி மாதிரி இருக்கும், உள்ள வெஜிடபிள்ஸ்லாம் வச்சு ரோல் பண்ணி சாப்பிட்றது. இதுதான் ஃபஸ்ட் டைம் வாங்குகிறேன். இது எப்படி இருக்குங்கிறது தெரியலை, செஞ்சு பார்த்து சாப்பிட்டா தான் தெரியும். இது எங்கள் பொண்ணு தான் வாங்கினாங்க, இதை பற்றி என்னான்னு எனக்கு தெரியலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தலைக்கு மசாஜ் பண்ணுறதுங்க. இது சூப்பராக இருக்கும் போல். இது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்குகிறோம். பவுச். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஜூஸ் இருக்குது பார்த்திங்களா, பாதாம், கேசர் பாதாம், அந்த ஜூஸ் இது. அதுக்கப்புறம் வந்து சைனீஸ் கொரியன் மேகிங்க இது, கொரியன் மேகி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜூஸுங்க இது. இது வந்து ஜூஸ் குடிக்கிறதா இது. இதை பாருங்கள் இப்படி இருக்குது பாருங்கள், 195 ருபீஸ் தான் அது. இது வந்து பார்த்திங்கன்னா ரெயின் கோட்டுங்க இது. இது வந்து 1075 இது, 1075 ரூபா அந்த ரெயின் கோட்டு. இதை பாருங்கள், பார்த்திங்கன்னா சாக்லேட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாஸ்தா வாங்க, இது பாஸ்தா. அப்புறம் வந்து நம்ம வந்து பாடி ஷாம்பு இருக்குது பார்த்திங்களா, அது போட்டு தேய்ச்சி குளிக்கிறதுங்க. இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், இது நல்லாயிருக்கும் இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தலை நனையாமல் இருக்கிறதுக்காக இது தலையில் போட்டு குளிக்கிறதுங்க. இது என்னன்னு பார்த்துடலாமா? பெப்பர் அண்டு சால்ட்டுங்க. அது நம்ம இதில் ஆம்லேட்டுக்கெலாம் போடுவோம் பார்த்திங்களா, கையாலெலாம் போடாமல் இந்த பாட்டில் மூலியமாக எல்லாத்தையும் உள்ளார பெப்பரும் சால்ட்டும் உள்ளார போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பெப்பர், இதில் பெப்பரோ இல்லைன்னா சால்ட்டோ சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இதுலேயும் வந்து பெப்பர் அண்டு சால்ட். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. Thank you.